ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கருணைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து 1/2 kg கருணைக்கிழங்கு வாங்கி அதை கட் பண்ணிக்கிறேன். தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி சைஸாக தான் இருக்கணும். இந்த மாதிரி சைஸில் கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து பாயில் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கருணைக்கிழங்கு இதில் போட்டு பாயில் பண்ணிக்கலாம். எல்லாம் போட்டதுக்கப்புறமா ஒரு மூடு போட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடரு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு, சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். சால்ட்டு தேவையான அளவுக்கு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். லெமன் இருந்தால் ஒரு 1/2 லெமன் நம்ம புழிஞ்சு சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சு வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கருணைக்கிழங்கு இந்த மசாலாவில் அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே நம்ம வந்து மசாலா போட்டு வச்சுருந்தோம் இல்லையா கருணைக்கிழங்கு, அந்த கருணைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இதை மறுபக்கம் திருப்பி எடுத்துடலாம். ரெண்டு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை வந்து எடுத்துடலாம், ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சூப்பரான கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடலாம் சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளவுதான், சூப்பரான கருணைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம்.